இன்றைக்கி நம்ம mutton கைமா வச்சு பெப்பர் சுக்கா பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ அளவுக்கான mutton கைமா வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ கைமாக்கு எப்படி பண்ணலாங்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துறேன், அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவணும். கழுவி அந்த ரத்தம் ஃபுல்லாக வடிகிற அளவுக்கு வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் மசாலா ஏற்றிக்கலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா எலும்பு இல்லாத கறியாக வாங்கியிருக்கேன். அது மாதிரி நீங்கள் வாங்கினா நல்லாயிருக்கும். நான் இங்கே பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைமாவை நான் போட்டுறேன். கைமாவை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கை அளவுக்கான உப்பு போட்டிருக்கேன் பத்து கிலோவுக்கு. உங்களுக்கு வீட்டில் நீங்கள் ஒரு கிலோவுக்கு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டால் போதும். உப்பு போட்டுட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் லைட்டாக கொதி ஏறட்டும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ரெசிபிக்கு மசாலா ரொம்ப கொதிக்கக்கூடாது. ரொம்ப கொதிச்சுன்னா அதோடைய ஃப்ளேவரே போயிடும். ஸோ கரெக்டாக mutton ஒரு கா வேக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா mutton நல்லா வெந்துருச்சு, ஒரு கா வேக்காடு வெந்துருச்சு. இப்போது நான் பூண்டு போடுறேன். இங்கே பூண்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு அரை கிலோ அளவுக்கான பூண்டு போடுறேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா அதில் பாதி தான் போடுறேன். நம்மளுடைய ரெசிபி பொறுத்த வரைக்கும் இஞ்சியோட ரேஷியோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இரநூத்தம்பது கிராம் அளவுக்கான இஞ்சி நான் போடுறேன். இது கூட சின்ன வெங்காயம் நான் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இங்கே பூண்டு அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணுறேன், அதோட அதிகமாக போடலை. அதாவது ஒரு அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம். தக்காளி ரொம்ப மினிமமாக தான் நான் போட போகிறேன். அது ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி போட்டுக்கிறேன். இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கான மல்லித்தழை.
மல்லித்தழை பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கான மல்லித்தழை போட்டுக்கிறேன். இது மசாலா கூட வேகும் போதே அதோடைய ஃப்ளேவர் நல்லா இறங்குறதுக்காக இங்கே நான் பார்த்தீங்கன்னா ஆயிலாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கான நல்லெண்ணெய் ஊற்றுறேன்.
இது ஆக்சுவலாக எது கூட சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுவே கொஞ்சம் லிக்விடாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா இதை தாராளமாக சாப்பாடு கூட போட்டு பிரட்டியும் சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட மிளகுத்தூள் நான் ஆட் பண்ணுறேன். இனிஷியலாக மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் மிச்சத்தை ஆட் பண்ண போகிறேன். சீரகத்தூள் இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கான சீரகத்தூள். மிளகாய்த்தூள் நான் இங்கே கலருக்காக கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி காரமும் இது தான். காரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் மிளகாத்தூளை நான் ஆட் பண்ணுறேன். இது கூட பட்டை ஏலக்காய் கிராம்புடைய கரம் மசாலா பவுட்ரு. கரம் மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிராம். அது வந்து மணத்துக்காக மட்டும்தான், ரொம்ப ஃப்ளேவர் எடுத்து கொடுக்காது. இங்கே மசாலாலாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ தண்ணி மட்டும் ஊற்றணும். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த தண்ணி வற்றுறதுக்கும் இந்த மசாலா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டு மிளகுத்தூள் மட்டும் போட்டுற வேண்டியதுதான். இதில் உப்பும் காரமும் செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கிரேவியை பொறுத்த வரைக்குமே, ட்ரை பொறுத்த வரைக்குமே உப்பும் காரமும் ஒரு கல் கம்மியாக இருக்கணும். நேரமாக நேரமாக கூடும். நீங்கள் எதே கரெக்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப நேரமாக ஆக பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இறக்கிட்டு இங்கே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டோம் அப்படின்னா சூப்பரான கைமாவில் பண்ணக்கூடிய பெப்பர் கிரேவி ரெடி.